ஆ அம்மா வருது. பாருங்க, அவங்களே வராங்க.
ஏய் இருடா, இப்போதான் இந்த பக்கம் ஏதோ சலசலன்னு போச்சு, பாம்பு மாதிரி தெரியுது. ஏய் என்னடா இது? இப்படியெல்லாம் சார்க்கா சர்ப்ரைஸாக சொன்னால் டூ மில்லியன்ஸ் வியூஸ் பார்க்க போகிறாங்களா? உனக்கு பார்க்குற அந்த இரநூறு பேர் தான் பார்க்க போகிறாங்க. எதுக்கு இந்த பில்டப்பு? வந்தோமா வண்டலூர் எடுத்தோமா போட்டோமான்னு போயிட்டே இருக்கணும். வாப்பா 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 வாப்பா, இன்னும் நிறைய வீடியோ போடணும் வாப்பா. இன்னும் ஒரு இரநூறு வீடியோ எடுத்துடலாம். வண்டலூருக்கு எடுத்து அந்த வீடியோவை ஒரு ரெண்டு மாதத்துக்கு போட வேண்டியது தான் என் யூடியூப் சேனலில். அதை உட்காந்துக்கிறாங்கடா. அங்கே பாரு. இந்த மாதிரி இடத்துல
நான் ஏன் சொல்லுங்க சைக்கிள் ஏற்றேன்னு இங்கே பாருங்க. எனக்கு வீட்டாண்ட ஓட்டும் போது வலிக்கல, ஏன் அதே மாதிரி இருக்கும்னு எடுத்தா இங்கே ஓட்டும் போது அந்த சுவிட்சஸ் போட்ட இடம் வலிக்குது. நல்லா விட்டேன்.
அதான்.
எருமை.